நாலாம் இடம் என்பது தாய், வீடு, வாகனம், சுகம், இருப்பிடம் இருக்கக்கூடிய ராசி ஒரே ராசி கடகராசி. தாய் மேல பாசம். கடகராசிக்காரங்களுக்கு தாய் மேல பாசம் இருக்கும். ஆனா பாசத்தை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஆனா தாய் வீட்டுலதான் இருக்கும், தாய் பாசமா தான் இருக்கும், மகனும் பாசமா தான் இருப்பாங்க. ஆனா வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அது காலச்சக்கரத்துக்கு அது நாலாவது இடம். தாய் எங்க சுத்தினாலும் கடைசியில தன்னுடைய மகன்கிட்ட வந்து சேர்ந்துடும். கடகராசினாலே அதுதான். கடகம் என்பது சந்திரனோட வீடு. எதிரே ஒரு தைரியம் இருக்கு அவங்களுக்கு, ஒரு குருட்டு தைரியம். நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்கிற நம்பிக்கை, எந்த ஆதரவு இல்லாம ஜெயிச்சிருவாங்க. இந்த வருஷம் கடகராசிக்காரர்களுக்கு நிறைய அம்சங்கள் இருக்குது. ஜாதகத்துல அஷ்டம குருவாய் இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். அது ஜாதகத்துல அஷ்டம குரு, சனி ஏழாம் பாவத்துல இருக்கார், ஏழுக்கு அதிபதி ஆட்சியா இருக்கார். இந்த கோச்சாரத்துல ஏழாம் இடத்துல சனி இருப்பதனால என்ன பொருள்? சனி நீதிமான். தன்னுடைய ராசி பார்க்கும்போது நீதி, நியாயம், நேர்மைன்னு சொல்லி இந்த உலகத்துல வாழ்ந்து போராடி ஜெயிக்கிறதுக்காக கடகராசி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த கடகத்துக்கு என்ன ஒரு இந்த வருஷம் ஒரு மாற்றம்னு கேட்டீங்கன்னா, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு இந்த வருஷம் நிறைய புரிஞ்சுக்குவாங்க. அவங்க ஒரு பாதையில போயிட்டு இருப்பாங்க, அந்த பாதை சரியாங்கிறது தெரியாது. ஒரு குறுகிய காலத்துல யார் நல்லவங்கிறத தெரிஞ்சு அறிஞ்சு அப்புறம் வழியை மாத்திக்குவாங்க. யதார்த்தமான ராசி கடகராசி. தாய்க்கு யதார்த்தம் இருக்குமா இருக்காதா? எல்லாரும் பாத்தீங்கன்னா மருமக வயித்தை பார்த்து சோறு போடும், தாய் வயித்தை பார்க்காம சோறு போடுன்னு ஒரு காலத்துல பழமொழி உண்டு. சாப்பாடு வேணுமான்னு கேட்டு சாப்பாடு போடுவாங்க. தாய் கேட்காமலே சாப்பாடு போட்டு என் பையன் எவ்வளவு சாப்பிடுவான்னு தாய்க்கு தெரியுமா? அது போல கடகராசிக்கு வந்து அவங்க சமைச்சு போட்டு அவங்க வாழ்க்கையில நல்ல பேர் எடுக்கிறக்குள்ள கண்ணீரே வந்துருமா. ஏன்னா கடகம் வந்து சந்திரனோட வீடு, சந்திரனா உணவு அல்லவா? எந்த இடத்துக்கு போனாலும் அவங்க உணவு சமைக்கிறதும் உணவு பரிமாற்றங்கள் பண்றதும் நாலு பேர்த்துக்கு முன்னாடி நல்ல பேரு எப்ப கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்குன்னே காலத்தை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. கடகராசியில punarpusam நட்சத்திரம் இருக்குது. அப்ப punarpusam நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? அது ராமருடைய நட்சத்திரம். இந்த punarpusam நட்சத்திரத்துல அந்த காலத்திலே தேவர்களுக்கெல்லாம் punarpusam நட்சத்திரக்காரர் சமையல் பண்ணி போட்டிருக்காங்க. அதனாலதான் punarpusam நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சமையல் நல்லா வரும். அவங்கள நம்பி சாப்பிடலாம். அவங்க கையால சாப்பிட்டா இவங்களுக்கு புண்ணியம். அதனால 27 நட்சத்திரத்துல punarpusam நட்சத்திரக்காரத்தான் தேவர்களே சூஸ் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய ரகசியம். உணவு சமைக்கிறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது, அது எல்லாரும் செய்ய முடியுமான்னா புனர்பூச நட்சத்திரக்காரர் தான் தேவர்களுக்கு அந்த காலத்துல சமைச்சிருக்காங்க. அதனாலதான் தேவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் ரொம்ப பிடிக்கும். அப்ப புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில பிறந்திருக்குது, அதனால வந்து சமையல் ராசி கடகராசி தான். அதுலயே பூச நட்சத்திரம் அது சனியுடைய நட்சத்திரம். அவங்களுக்கும் தனக்கு வேணும்னா தனக்கு என்ன வேணா செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்போ இந்த ஜாதகத்திலே வச்சு பார்க்கும்போது இப்படியெல்லாம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இந்த ரகசியங்கள் இருக்குது. அது alliyam natchathiram, அதுக்குள்ளதான் இருக்குது, அதுவும் கடகராசி தான். அப்ப இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் இந்த ஜாதகர் பிறந்ததுக்கு அப்புறம் தான் தாய்க்கு வலிமையே பிறக்குமா. இந்த 3 நட்சத்திரங்கள் அதுக்குள்ள இருக்குது. ஆனா அந்த 3 நட்சத்திரங்களுமே சந்திரன் ஆட்சி ஆவார். இந்த தாய்க்கு ஆதி காலத்திலிருந்து அதிகாரமா வாழ்றதும், எந்த ஒரு காரியத்தை என்னால செய்ய முடியும்னு நிமிர்ந்து நிக்கிறதும், தெய்வ அம்சங்கள் பொருந்தி இருக்கிறதும், இது எல்லாமே ஜாதகத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய கடகராசிக்கு தான் அந்த சிறப்பம்சத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ கடைசி காலத்துல தாய் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல கையில சாப்பாடு வாங்கி சாப்பிடுறது அவங்களுக்கு செய்த புண்ணியம் தானே. கடகராசி என்னைக்கு தாய் வந்து வீட்டுல உயிரோட இருக்க வரைக்கும் தான் கடகராசிக்காரர்களுக்கு பவர் ஜாஸ்தி. அப்ப தாயை நல்லா பாத்துக்கணும்ல. ஏன்னா அந்த வீட்டுல சந்திரன் ஆட்சியா இருக்கும் போது அந்த வீட்டுல தாய் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க இருக்கா அந்த ஜாதகருடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியா இருக்கும். அது ஒரு பெரிய விஷயம் அல்லவா? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அடிக்கடி ஒரு விஷயத்த நான் சொல்லுவேன். கடகம்னா நண்டு. அது கன்சீவ் ஆயிடுச்சுன்னா எப்படி குஞ்சு பொறிக்குன்னு அதுக்கு தெரியாது. பயிர் வெடிச்சு குஞ்சுகள்லாம் தெரிச்சு போய் எங்கேயோ பொழைச்சுக்கும், தாய் மட்டும் இறந்துரும். அதனால தாய் தியாகம் செய்யக்கூடிய ராசி ஒரே ராசி கடகராசி. அப்ப தாய்க்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தாயோட பவர் போய் தாய் வீட்டுலதான் இருக்கும். ஆனா குஞ்சுக்கு நல்லா உயர்ந்துரும். அதனாலதான் பாருங்க, எங்காவது ஆத்துல பாத்தீங்கன்னா ஓடு ஓடா இருக்கும், அதெல்லாம் தாயுடைய ஓடு. ஆனா குஞ்சு எப்படியும் அது வெளியில தெரிஞ்சு எங்கேயோ ஒரு பக்கம் ஓடி போய் பொழைச்சுக்கும். அதனாலதான் கடகராசியில ஒருத்தர் பிறந்தா ஒரு சொத்து வாங்குவாங்க. ஏன்? கடகம் என்பது நண்டு, அது பிறந்தோடனே ஒரு பங்கு தேடுதா, அதே போல ஒரு சொத்து தேடுவாங்க. சொத்து கண்டிப்பா உங்களுக்கு அமைஞ்சிடும். கற்கடகம் சிம்மம் கன்னி கேதில் மற்கடகத்துக்கு ஏது பலன் அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்காங்க. கடகராசி தாயோட வீடை தவிர அந்த உலகத்துல வேற ஏது வீடு? அதான் அந்த காலத்துல பாட்டு. கற்கடகம் சிம்மம் கன்னி கேதில் மற்கடகத்துக்கு ஏது பலன். அப்ப கடகராசி தாயோட வீடு அல்லவா, தாய்க்கு நிகரானது எங்க இருக்குது? அதனால கடகராசிக்கு அவ்வளவு ஒரு பவரை அந்த காலத்திலேயே முன்னோர்கள் அதை வகுத்து வச்சிருக்காங்க.
அப்போ இந்த தாய்க்கு வந்து சுமை இல்லாத ராசி. என்னதான் நம்ம பேசினாலும் கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த வருஷம் கட்டாயமா கிடைக்கும். அவங்களுக்கு இந்த அஷ்டம குரு இருக்கிறதுனால என்னன்னா, சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல குரு இருப்பதனால, அந்த சந்திரனுக்கு 8ஆம் இடம் என்பது அசுர குரு, அஷ்டம குரு. அந்த குருவுக்கு சந்திரன் 6ல இருக்கிறதுனால இந்த வருஷத்துல நிதானம் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே நம்ம செஞ்சிருவோம், எல்லாத்தையும் நம்ம பண்ணிடுவோம், எதுவுமே நம்ம சாதகமா நடக்கும் அப்படின்னு நீங்களே ஒரு மனக்கோட்டை கட்டிக்க வேண்டாம். கொஞ்சம் கிரக ரீதியா ஆராய்ச்சி பண்ணி ஒரு தெய்வ அம்சத்தோட இந்த வருஷம் காலத்தை நீங்க நகர்த்துங்க. நீங்க செய்த புண்ணியம் கூட வருது இல்லையா, அதுல எல்லாம் தப்பிச்சு நல்லா இருப்பீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். 7ஆம் இடத்துல சனி ஆட்சியா இருக்கிறனால யார் உங்களோட சேர்றாங்களோ அவங்க உங்களை வச்சு பெரிய ஆளாயிருவாங்க, நீங்க அப்படியே தான் இருப்பீங்க. ஏழாம் இடம் என்பது என்ன? நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பெரிய ஆளாகக்கூடிய இடம் வந்து 7ஆம் இடம். அப்ப 7ஆம் அதிபதியாகப்பட்டவர் சனி இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு அங்க இருப்பாரு, அந்த இடத்துல ஆட்சியா இருப்பாரு. அப்போ அந்த இடத்துல யார் உங்களை தேடி வராங்களோ அவங்க உங்ககிட்ட இருக்கிற விஷயத்தை கத்துட்டு போய் அவங்க பெரிய ஆளாயிருவாங்க. அதனால தன்னை அறிஞ்சு பிறர் அறியும்னு அந்த காலத்தை சொல்லிக்கிறாங்க. முதல்ல நீங்க வளர்ச்சி அடைங்க. வளர்ச்சி அடைஞ்சு அசுர வளர்ச்சிக்கு மேல என்னால வந்து இன்னும் நிறைய பேத்துக்கு உதவி செய்ய முடியும் போது அப்ப வேணா உதவி செய்யுங்க. தன்னை அறிந்து பிறர் அறிய வேண்டும் அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்காங்க. அதனால இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்படி ஒரு அஷ்டம குரு இப்ப இருப்பதனால அந்த குருவுக்கு ஒரு ஆலங்குடி குரு பகவானுடைய ஆலயத்துல போய் ஒரு 16 விளக்கு நெய் விளக்கேத்தி பூஜை போட்டு சாமி கும்பிட்டுவாங்க. சனி 7ஆம் பார்வையா ஒரு வருஷத்துக்கு அந்த இடத்துல பாருங்க, சனி ஸ்ட்ரெயிட்டா பார்ப்பாரு. அப்ப தன்னுடைய பிறந்த ஜென்ம ராசி சனி பார்க்கும்போது சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் எள்ளு விளக்கு தெய்வம் போட்டு காகத்துக்கு எள்ளு தயிர் நல்லெண்ணெய் சாதம் எல்லாம் கலந்து சனிக்கிழமை சனிக்கிழமை காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு வாங்க. மாலை போட்டு ஐயப்பனுக்கு மாலை போட்டு சபரிமலை சன்னிதானத்துக்கு போறவங்களுக்கு கருப்பு வேஷ்டி கருப்பு துண்டு வாங்கி ஒரு தானம் பண்ணிட்டு வாங்க. ஒரு இரும்பு வடச்சட்டி வாழ்க்கையில ஒரு முறையாவது ஒரு இரும்பு வடச்சட்டி உங்க உழைப்பால இருக்கக்கூடிய காசுல ஒரு இரும்பு வடச்சட்டி வாங்கி ஒரு கால் ஊனமா இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு தண்ணீர் ஒரு இரும்பு வடச்சட்டியில வச்சு தானமா கொடுங்க. சனியோட தாக்கம் குறையும். ஒரு முறையாவது குச்சனூர் ஒரு முறை போயிட்டு வாங்க. இந்த சனியுடைய பார்வை ஸ்ட்ரைட்டா இருக்கிறதுனால அது 30 ஆண்டுக்கு ஒரு முறை தான் தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்து தன்னுடைய ராசி 7ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால இந்த காலகட்டங்கள் சனி பகவானை போய் நீங்க பார்த்துட்டு வர்றதும் ரொம்ப விசேஷம். குரு பகவானை பார்த்துட்டு வர்றதும் ரொம்ப விசேஷம். இவங்க ரெண்டு பேருமே உங்க ராசிக்கு வந்து அது 7 8 உட்கார்ந்துருக்காங்க. அதனால இந்த வருஷம் 2 கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தால் ஒரு மிகப்பெரிய சிறப்பு.
பெரிய பெரிய மகான்களுடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. அது இன்னும் கொஞ்சம் அதை விட நல்லா இருக்கும். இப்படியெல்லாம் கடகராசிக்காரங்க இந்த வருஷத்துல இந்த பதிவை கேட்டு இதற்குரிய பரிகாரங்கள் எல்லாம் செய்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்துக்கு கண்டிப்பா வாங்க. ஏமாற்றம் உள்ள ராசியை விட ஏமாறக்கூடிய ராசி தான் கடகராசி. எல்லாரையுமே நம்பி நம்பி ஏமாந்து கடைசியில நம்ம யாரை பிடிச்சு எப்படி வாழ்றதுன்னு தெரியாத ராசி கடகராசி. அதனாலதான் கடவுளை நம்பி வாழ்றது தவறு இல்லையே. அதனால கடந்து கடந்து போயிட்டே இருக்கிறதுக்கு கடந்து போறதுக்கு கடவுளவே பார்த்துடலாமே. கடந்து போய் உள்ள போய் பார்த்தா கடவுளே தெரியாது. அதனால கண்டிப்பா நீங்க கடவுளவே நம்பி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றியை நீங்க காணுவீங்க. அதனால உங்களுடைய ஜாதகத்துல ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டா, உங்க வீட்டிலேயே இந்த வருஷம் மட்டும் அஷ்டம குரு இருப்பதனால வீட்டுல மஞ்சள் செடி வச்சு தண்ணி ஊத்திட்டு வாங்க. குரு பகவான் உங்க வீட்டுல குடியிருப்பாரு. எள்ளு உருண்டை வாங்கி அரிசி முறுக்கு வாங்கி காகத்துக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு தர்மம் பண்ணிட்டு வாங்க. ஒரு பறவையா இருக்கக்கூடிய ஜீவன் சாப்பிட்டா நம்ம பிரச்சனை பறந்தோடி போகும்னு அந்த காலத்துல முன்னோர்கள் அதை சொல்லுவாங்க. பட்ட துன்பம் எல்லாம் பறந்தோடி போகும். அதனால இது மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு நல்ல அசுர வளர்ச்சி இருக்குது. அதைய சரியான பாதையில போனால் அந்த வளர்ச்சி உங்களுக்கு கரெக்டா உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்குரிய மனிதர்கள் உங்களுக்கு கிடைக்கணும். முதல்ல அவங்க ஜாதகத்தை முதல்ல செக் பண்ணுங்க. அந்த ஜாதகத்தை செக் பண்ணி நம்ம ஜாதகத்துக்கு அது வந்து நல்ல வளர்ச்சிக்கு இடையூறு இல்லாம இது நல்லபடியா லாங் லைஃபுக்கு இந்த உதவிகள் கிடைக்குமான்னு பார்த்து அதுக்கப்புறம் இந்த ஒருத்தரை நீங்க பங்கெடுக்கிறது எடுக்கலாம். இப்படி எல்லாம் செஞ்சுட்டு வாங்க. கடகராசிக்காரர்களுக்கு 2022 இந்த வருஷத்துல இப்படி ஒரு மாற்றங்கள் இருக்கிறது. இதை அறிந்து தெரிந்து இந்த ஆலய வழிபாடெல்லாம் செய்துட்டு வாங்க. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். திருப்பூரிலிருந்து subam marimuthu. நன்றி, வணக்கம்.